ஆ வணக்கம், சொல்லுங்க. ஆ நல்லா ஆமாம், நேற்று பார்த்தாப்புல ஈவினிங். ஆமாம் ஆமாம். ஆ
வாருங்கள் வாருங்கள்.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாங்க. ஓ ஓ ஆ வாங்க, ஸ்டேஷன் அப்படியே கூப்பிட்டு வாங்க. ஸ்டேஷனில் தான் இருக்கிறீங்களா?
மனித சங்கிலி போராட்டம், சிஐடியு போராட்டம், சிஐடியு போராட்டம். தனியார் மயத்தை கண்டித்து, தனியார் மயத்தை கண்டித்து, தனியார் மயத்தை கண்டித்து.
நாம் காவல்துறையும் மாநகராட்சி நிர்வாகத்தையும் மதிக்கிறோம். காரணம், நாம் எதிர்க்கிறது தனியார் மயத்தை. அதே போல எங்க எல்லாம் தொழிலாளியே, அண்டை வீட்டு பணி குழு தொழிலாளியே, எந்த பாதிப்பு இல்லாம நீங்க நிரந்தரம் சொன்ன வாக்குறுதி நிறைவேற்றும் வரை நாம் போராட்டம் தொடரணும். இது மாற்று கருத்து இல்ல. ரெண்டு விஷயங்களை ரெண்டு பேரு தான் நம்ம நம்ம மத்தியில பேச போறாங்க. சில வார்த்தைகள் தான் பேச போறாங்க. கடந்த கூட்டத்துல மாமன்ற உறுப்பினர்கள் ஏற்கனவே நாம் இருபத்தி இரண்டாம் தேதி ஆயிரக்கணக்கான திரண்டு கமிஷனரை நேரடியா மனு கொடுத்தோம். பதிமூணு வருஷமா பதினாலு வருஷமா வேலை செய்யற தொழிலாளி உடனடியாக நீங்க கான்ட்ராக்ட் சொன்னா எங்க போறது? இப்பதான் எழுநூத்தி ஐம்பத்தி மூணு ரூபாய் பல போராட்டங்களுக்கு மூலியமா நீங்க வந்திருக்க ஒரு ஆளுக்கு இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூத்தி அறுபது ரூபாய், இதுவும் அரியர் உட்பட நீங்க கொடுக்கல அப்படின்னு சொல்லி, ரெண்டாவது உடனடியாக இருபத்தி ஏழாம் தேதி நாம் இருக்கிற ராஜரத்னம் ஸ்டேடியத்துல கிட்டத்தட்ட பல்லாயிரம் தொழிலாளியை திரட்டி உள்ளாட்சி ஊழியர்களோடு சேர்த்து ஒரு தர்ணா போராட்டத்தை நடத்தினோம். இருபத்தி எட்டாம் தேதி மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக இங்க வந்து ஒரு முற்றுகை போராட்டம் நடந்தது. இருபத்தி ஒன்பதாம் தேதி போன மாசம் மன்ற கூட்டத்துல மீதி இருக்கிற மண்டலம் நாலும் எட்டும் கான்ட்ராக்ட் தீர்மானம் எதிர்த்து ஏற்கனவே நாலு கவுன்சிலர் சிபிஎம் கவுன்சிலர் வெளிநடப்பு கடந்த காலங்களில் பன்னெண்டு. இந்த வாட்டி விசிகனுடைய நாலு கவுன்சிலரும் சிபிஎம் ஒரு கவுன்சிலரும் சிபிஎம் நாலு கவுன்சிலரும் சேர்ந்து இந்த தனியார் மயத்தை எதிர்த்து வெளியே வந்திருக்காங்க. உண்மையிலே பல
நீண்ட காலமாக கனவோடு அரசு பணி கிடைக்கும் என்று பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய கடைநிலை பணியில் தூய்மை பணியில் பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த அரசுக்கான கோரிக்கையை, மாநகராட்சிக்கான கோரிக்கையை இங்கே எழுச்சிகரமாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய செங்கொடி இயக்கத்தைச் சேர்ந்த சங்கத்தின் நிர்வாகிகளே, மாமன்ற உறுப்பினர்களே, இந்த ஆட்சி தொழிலாளர்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், ஏழை எளிய மக்கள் ஓட்டு போட்டு கொண்டு வந்த ஆட்சி என்பதால் எங்களுடைய கோரிக்கைகளை உங்களிடம்தான் கேட்க முடியும். எனவே அதிகாரிகள் தவறாக வழிநடத்தினாலோ அல்லது மாநகராட்சி நிர்வாகம் தவறாக இந்த செயல் திட்டங்களை வரையறுத்தாலோ அதையெல்லாம் முதல்வர் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. இந்த ஏ- ஏழை எளிய தொழிலாளர்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றும் வேண்டும் என்ற அடிப்படையில் நாங்கள் முதல்வருக்கு வேண்டுகோள் வைக்கின்றோம். அந்த வகையில் தொடர்ந்து நம்முடைய இடதுசாரி சங்கங்கள் அனைவரும் இங்கே தொடர்ந்து போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக இங்கே பணிபுரிந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய தூய்மை பணியாளர்கள் கொரோனா காலத்தில் மட்டும் உயிரை துச்சமாக மதித்து எந்த அலுவலகம் திறந்தாலும் திறக்காவிட்டாலும் இந்த தூய்மை பணியாளருடைய பணி மட்டும் நிற்காமல் தன்னுடைய உயிரை துச்சமாக மதித்து இந்த அரசுக்கு நல்ல பெயர் வழங்கி கொடுத்தது. மக்கள் பணி செய்தார்கள். மோடியிலிருந்து இங்க இருக்கக்கூடிய அரசாங்கத்தில் அத்தனை பேரும் இந்த தூய்மை பணியாளர்களுக்கு பாத பூஜை செய்து ஏமாற்றினார்கள். அந்த ஏமாற்றத்தை தொடர்ந்து செய்யக்கூடாது. கார்ப்பரேட் முதலாளிகள் நடத்தக்கூடிய நிர்வாகத்திற்கு அல்லது கார்ப்பரேட் மோடி போன்ற அந்த ஆட்சி கொண்டு வரக்கூடிய அந்த தனியார் திட்டத்தை தமிழ்நாடு அரசாங்கமும் செயல்படுத்தக்கூடாது என்பதுதான் விடுதலை சிறுத்தைகளும் இடதுசாரிகளும் உங்களிடம் கேட்கின்ற கோரிக்கை என்பதை நாங்கள் பணிவோடு கேட்கிறோம். இப்போதும் காலம் போய்விடவில்லை. நீண்ட காலமாக என்றாவது ஒரு நாள் அரசு பணி கிடைக்கும் என்று இந்த ஏழை தொழிலாளிகள் பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இவர்களை நீங்கள் தனியார் மயமாக்கிவிட்டால், இவர்கள் தனியார் துறையுடைய தொழிலாளிகளாக மாற்றிவிட்டால், அந்த தனியார் மயமாக்கலில் வெறும் வேறொரு தொழிலாளி மட்டுமல்ல, வட இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்வார்கள். அங்கே இவர்களுக்கு பணி நிரந்தரம் இல்லை என்றாலும் பணி பாதுகாப்பு கொடுக்கிறோம் என்கிற அந்த நிலையில் மாற்றம் வரும். இங்கே நீண்ட காலமாக பணி செய்து கொண்டிருப்பவர்களை கட்டாயம் பணியில் தொடர விட மாட்டார்கள். நாங்கள் நிரந்தர பணித்தான் இல்லை, தனியார் துறையில் கட்டாயம் பணி பாதுகாப்பு தருகிறோம் என்ற பெயரில் அவர்கள் பணியை கொடுத்து ஓரிரு மாதங்களில் ஓரிரு ஆண்டுகளில் ஒட்டுமொத்தமாக இங்கு வேலை செய்து கொண்டிருப்பவர்களை வீட்டுக்கு அனுப்பிவிடுவார்கள். வட இந்தியர்களை இங்கு வர வைப்பார்கள். தமிழ்நாட்டை சனாதன தமிழ்நாடாக மாற்றி விடுவார்கள். அவர்களும் துப்புரவு பணியாளர்கள் தான், தூய்மை பணியாளர்கள் தான் என்றாலும் கூட இங்கே நவீனமயமாக்கல், தனியார் மயமாக்கல் என்கிற அடிப்படையில் மனித தொழிலாளிகளுக்கு மதிப்பு கொடுக்காமல் இப்பொழுது இங்கே மிகப்பெரிய மக்கள் விரோத ஆட்சியாக இது மாறிவிடும். எனவே மாண்புமிகு முதல்வர் அவர்களே, மாநகராட்சி நிர்வாகமே, எங்கள் ஏழை எளிய தூய்மை பணியாளருடைய கோரிக்கையை, எங்கள் சங்கங்கள் கொடுக்கக்கூடிய கோரிக்கையை நீங்கள் ஒருபோதும் நீங்கள் கைவிடக்கூடாது. அவருடைய கோரிக்கையை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். இந்த கோரிக்கையை நிறைவேற்றாவிட்டால் இது சிங்கார சென்னையா அல்லது சனாதன சென்னையா என்று மக்கள் கேட்கக்கூடும். இங்கே சிங்கார சென்னையை முன்னூறு ஆண்டுகளுக்கு மேலாக வரலாற்று சிறப்புமிக்க இந்த மாநகராட்சியில், சென்னை மாநகராட்சியில் தூய்மை பணியை மிக சிறப்பாக இத்தனை ஆண்டு காலமாக செய்து
எம்எல், பிஎல் போன்ற சலுகைகள்லாம் வந்து அவங்களுக்கு வந்து இருக்கு. இதே அவங்க பணியில இருக்கும் பொழுது அவங்களுக்கு உயிருக்கு எதனா பாதிக்கப்பட்டா அவங்க குடும்பத்தாருக்கு ஐந்து லட்சம் ரூபாய் வந்து வழங்கப்படும், அரசால் வந்து வழங்கப்படும். அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய வாரிசுதாரர்கள் யாரேனும் ஒருத்தருக்கு வந்து இந்த பணியானது வந்து கொடுக்கப்படும். ஆனா இதே பணி தனியார் மயமா வந்து ஆயிடுச்சுன்னா அவங்களுக்கு எந்தவித சலுகையுமே வந்து கிடையாது. இதை நாங்க வந்து விலக்கி மாமன்றத்துல பேசும்பொழுது எங்க ம- மதிப்புக்குரிய மாநகராட்சியிலேருந்து எங்களுக்கு வரக்கூடிய பதில் என்பது என்னன்னா, அவங்களுக்கு த- அரசாங்கத்தை விட தனியார் வந்து சிறப்பா செயல்படுது அப்படின்ற ஒரு பதிலை வந்து சொல்றாங்க. இதை வந்து நாங்க எக்காரணத்து கொண்டு ஏத்துக்கக்கூடிய நிலைமையில வந்து கிடையாது. மாநகராட்சி மன்ற உறுப்பினர்கள் அரசாங்கத்தை சார்ந்துதான் இருக்கே தவிர எந்த எந்த ஒரு தனியார் நிறுவனத்தையும் கார்பரேட் சார்ந்து நாங்கள் யாரும் இல்லை. அதே போன்றுதான் இங்க இருக்கக்கூடிய பணியாளர்கள் அனைவரும் அரசாங்கத்தை சார்ந்துதான் இருக்கிறார்களே தவிர யாரோ ஒரு தனி நபருக்கான சார்ந்தவர்கள் இங்க இருக்கவங்க வந்து இது கிடையாது அப்படின்றத வந்து நாங்கள் தொடர்ந்து எங்களுடைய குரலை வந்து நாங்கள் வந்து கொடுத்துட்டே இருக்கோம். இங்க இருக்கக்கூடிய தொழிலாளர்களுக்காக நாங்கள் என்றுமே துணை நின்று எங்களுடைய எங்களுடைய குரலை வந்து மாமன்றத்துல கொடுத்துட்டே இருப்போம். இன்னைக்கு நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தை ஒட்டி கூட வரக்கூடிய மாமன்ற கூட்டத்துல இருபத்தி ஏழாம் தேதி மாமன்ற கூட்டம் இருக்கு. அதுலயும் நாங்க இந்த தீர்மானத்தை தனியார் மயத்தை ரத்து செய்ய வேண்டும் என்பதை வந்து இந்த கூ- கூட்டத்தை நாங்கள் வந்து வலியுறுத்தி பேசுவோம் அப்படின்றத வந்து நேரத்தில் வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். நேரத்தை கருதி ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து பேச முடிஞ்சுது. அதனால இங்கு வந்துள்ள அனைத்து தோழர்களுக்கும் முதல் கண் வாழ்த்துக்கள். உங்களுக்காக நாங்கள் என்றுமே வந்து துணை நிற்போம். இன்னும் சேகுவாரானன் சொன்ன மாதிரி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மட்டுமல்ல, கூட்டணியில் உள்ள அனைத்து தோழர்களும் நாங்கள் இணைத்து எங்களுடைய எதிர்ப்பை வந்து நாங்கள் மாமன்ற கூட்டத்தில் விலக்கி பேசுவோம் அப்படின்றத தெரிவித்துக் கொண்டு இங்கே என்னை இந்த கூட்டத்திற்கு வருகை என்னை அழைத்ததற்கு தோழர்களுக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி.
தனியார் மய கொள்கை வேண்டாம்.
அன்பான தோழர்களே, இன்று நடைபெற்றிருந்த மனித சங்கிலிக்கு வருகை தந்துள்ள சிஐடியுடைய கூட்டமைத்துள்ள அனைத்து தொழிற்சங்கத்துக்கும், அதே போல மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கும், விசிகாக்கும், சிபிஎம்முக்கும் சென்னை மாநகராட்சி செங்கோடி சங்கம் சார்பாக வந்த அனைவருக்கும் நன்றி நன்றி தெரிவித்துக் கொண்டு, அதாவது தங்கத்தை செய்யாததை சென்னை மாநகராட்சி செங்கோடி சங்கம் செய்யும். இது பதினேழாவது போராட்டம். தனியார் மயம் தொடர்ந்தால் நமது போராட்டம் தொடரும் தொடரும் என்று இந்த கூட்டத்தை இதோடு முடித்துக் கொள்கிறோம். அதே போல காவல்துறைக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு வந்த அனைவருக்கும் பத்திரமாக பீச்சிற்கு போய் சேர வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம் தோழர்களே.
நன்றி தோழர். பாதி பேர்
மக்களுடைய பெரும்பாலும் தாழ்த்தப்பட்ட மக்களுடைய வாழ்க்கையை பறிப்பதை கண்டித்துதான் இந்த மனித சங்கிலி போராட்டத்தை இன்றைக்கு திட்டமிட்டிருக்கிறோம்.
தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்கீங்க. கடந்த நாட்களும் போராட்டத்தில் ஈடுபட்டீங்க. தொடர்ந்து இரண்டு நாள் எதனா ஒண்ணு பண்றியா? என்ன சொல்றாங்க நிர்வாகம் தரப்புல, என்ன சொல்றாங்க? அடுத்த கட்ட போராட்டம் எப்படி இருக்கும்?
நிர்வாக தரப்பில் கூப்பிட்டு இது நாங்கள் எங்களுடைய நோக்கெல்லாம் வந்து தனியார் மயம் கொடுக்காம மாநகராட்சி நிர்வாகமே நேற்று நடத்தி இன்றைக்கு இருக்கக்கூடிய எண்ணியுள்ள தொழிலாளராக நேரடியாக சம்பளம் வழங்க கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கிறோம். ஆனால் நிர்வாகம் வந்து எந்த கோரிக்கைக்கும் பதில் தராமல் கடிதங்கள் மூலமாக பல பல மனுக்கள் மூலமாக நாங்கள் தொடர்ந்து
வண்டிங்க சொல்லிட்டேன். யாரு ரெண்டு எடுத்துன்னு வந்து யூனியன் ஆபீஸ்ல? சரிங்க, இல்லைன்னா வாங்க.
தொடர்ந்து போராட்டங்கள் நடத்தி தான் திட்டமிட்டு இருக்கோம். இதுக்கு இதுக்கு அடுத்த கட்டமாக வேலை நிறுத்தத்தில் முழுமையாக சென்னை மாநகர செங்கொடி சங்கம் சிஐடியு ஈடுபடும் என்பதை தெரிவிக்கிறோம்.
மாநகராட்சி நிர்வாகமே விற்காதே, விற்காதே, தனியாருக்கு விற்காதே. குப்பை அள்ளும் பணியினை தனியாருக்கு விற்காதே. ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம். மாநகராட்சி நிர்வாகமே செங்கொடி சங்கம் ஏற்க மாட்டோம். சிஐடியு ஏற்க மாட்டோம். தனியார் மயத்தை ஏற்க மாட்டோம். மாநகராட்சி நிர்வாகமே விற்காதே, விற்காதே. குப்பை அள்ளும் பணியினை தனியாருக்கு விற்காதே. மாண்புமிகு முதல்வரே, என்ன ஆட்சி, என்ன ஆட்சி? தேர்தல் கால வாக்குறுதி என்ன ஆட்சி, என்ன ஆட்சி? வேண்டாம், வேண்டாம் தனியார் மயம். வேண்டும், வேண்டும் பணி நிரந்தரம். வேண்டாம், வேண்டாம், வேண்டாமே. வேண்டாம், வேண்டாம், வேண்டாமே. தனியார் மையம் வேண்டாமே. வேண்டும், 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 வேண்டும். பழைய பென்ஷன் வேண்டும், வேண்டும். இஎல் சரண்டர் வேண்டும், வேண்டும். வேண்டும், வேண்டும் பணி நிரந்தரம். வேண்டும், வேண்டும் பணி நிரந்தரம்.
மேல ஏறு, மேல ஏறு. புடி புடிப்பா, அவர் புடிப்பா.
தோழர்களே, ஒரு சிறிய கூட்டம், யாருமே பிளாட்ஃபார்ம் விட்டு முதல்ல இறங்க கூடாது. அப்படி யாராவது இருந்தீங்கன்னா பிளாட்ஃபார்ம் ஜனா எனவே இன்று மனித சங்கிலி இது பதினேழாவது போராட்டம். பதினேழாவது போராட்டம். இவங்க கருத்து கேட்டு கருத்து கேட்டுல மண்டலம் அஞ்சு ஆறு தனியாருக்கு கொடுக்கறேன்னு சொல்லி இதுக்கப்புறம் தொடர்ச்சியான போராட்டங்கள் ரிப்பன் மாளிகையில் வந்ததன் விளைவாக இன்று மனித சங்கிலி காரணம் இன்று டெண்டர் மூணு மணிக்கு க்ளோஸ் சொன்னாங்க. நம்ம மனித சங்கிலி ஒட்டி நேற்று தொழிலாளி ஆணையத்துறை மாநகராட்சியினுடைய ஆணையர் சம்பந்தமா, அப்புறமா எஸ்சி சம்பந்தமா, சி சம்பந்தமா, நிர்வாகி சம்பந்தமா.
அண்ணா, போன்ல எடுக்காதண்ணா.